பார்த்தீங்களா, நல்லா கம கம கமன்னு வாசனையோடு நம்ம இட்லி மிளகா பொடி ரெடி ஆயிடுச்சு. இட்லி மிளகா பொடி அரைக்க போகிறோம். காஷ்மீரி மிளகா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நம்பர் எட்டரை கப்பு வந்து கருவேப்பிலை, உடச்ச உளுந்து வந்து எடுத்திருக்கேன். சிறுபருப்பு வந்து எடுத்திருக்கேன், பைத்தம்பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதை எடுத்திருக்கேன் ஒரு கால் கப்பு. அரை கப்பு வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, கால் கப்பு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து, கொத்தமல்லி விதை அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பு டேஸ்ட்டுக்காக. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்ஜி பெருங்காயம் எடுத்திருக்கேன். லைட்டாக எண்ணெய் வந்து யூஸ் பண்ண போகிறோம், எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா லைட் ப்ரௌனில் வந்துருக்கு. உளுந்தையும் இது கூடயே சேர்த்துடலாம், சிறுபருப்பையும் சேர்த்துடலாம். இது நல்லா வறுபட்டுருக்கு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதை கொத்தமல்லி சேர்த்துடலாம். இதெல்லாம் வந்து தனித்தனியாக தான் இனிமேல் வறுத்து எடுத்துட்டு போகிறோம். உடனே வறுபட்டுருச்சு. எள்ளு சேர்த்துடலாம். வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். காஞ்ச மிளகா வந்து நல்லா வறுபடணும், கருப்பாகக்கூடாது. இப்போ வறுத்தாச்சு இதை. இப்போ அடுப்பு வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். கல் உப்பு சேர்த்துட்டேன். இதில் வந்து பெருங்காயமும் கொஞ்சம் சேர்த்துலாம். நல்லா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இதையும் அப்படியே அந்த கடாய் சூட்லேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உப்பெல்லாம் வறுத்ததை இதிலே சேர்த்துடலாம். பத்து நிமிஷம் நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறமா இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். வாங்க, ஃபஸ்ட்டு மிளகா போட்டு நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த பருப்பு வகையெல்லாம் சேர்த்துடலாம். இட்லி மிளகா பொடி அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். பார்த்தீங்களா, நல்லா கம கம கமன்னு வாசனையோடு நம்ம இட்லி மிளகா பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.